உணர்வு மனம் சம்பந்தப்பட்டது. இறைவனுடைய வாக்கும் எனக்கு உணர்வாக அமைகின்றது, சுகமாகுங்கள் என்று அந்த உணர்வோடு நான் கலக்க வேண்டும். அந்த உணர்வோடு நான் கலக்கும் பொழுது பிரார்த்தனையாக இருக்கிறோம். நெஞ்சத்தில் இருக்கின்றது இறைவனுடைய உணர்வு. சுகமான வாழ்க்கையை நீங்கள் வாழ விரும்புகிறீர்களானால் இப்பொழுது உங்களுடைய உள்ளத்தை உங்களுடைய தெய்வ இல்லமாக நீங்கள் ஆக்கிக் கொண்டே ஆக வேண்டும். ஒவ்வொரு உலகம் அப்படிதான் இருக்குது, நான் தான் அப்படி தான் பழகிட்டேன் அப்படின்னு சொன்னால் இந்த வியாதிகளை ரொம்ப காலமாக பழகிட்டீங்க, அதிலே வாழ்ந்துட்டு போங்க. ஏன்னா பழக்கத்தை விடக்கூடாது இல்லை, சத்தியம் தெரிஞ்சால் கூட பழகிவிட்டேன் என்ற அந்த ஒன்று இறைவனிடம் செல்லுபடியாகாது. சத்தியத்தை உணர்ந்த பிறகும் கூட உங்களுடைய பயிற்சிகளில் நீங்கள் மனம் கொண்டவர்களாக பழகிவிட்டேன்னு சொல்கிறீங்களே, எந்த விதத்தில் இது உங்களுடைய மனசு கொடுத்துருக்கிறதுக்கு காரணம் என்ன? அந்த மனசுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன? எது சுகமானது எது நன்மையானது தெரிஞ்ச அப்புறமும் என் பழக்கத்தின்படி நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், அப்படியே வாழ்ந்து விடுகின்றேன் என்று கூறுவது, என்னுடைய நோய்களை நான் பழகிவிட்டேன், எல்லாரையும் பார்த்தாச்சு, எல்லாமே நோய்கள் தான் சாவுறாங்க, அதுவும் எனக்கு பழகி போச்சு, அதனால் எனக்கு சுகமாக வேண்டிய அவசியம் இல்லை, மனிதர்களுடைய வழிமுறைகளை நான் பின்பற்றி நானும் அவ்விதமாகவே மரணிக்கின்றேன் என்ற அளவுக்கு முடிவு செய்யக்கூடிய அப்படிப்பட்ட மனசையாக படைச்சிருக்கிறான் இல்லை. உலகமே தலைகீழ கவர்ந்தாலும் நான் நிமிர்ந்து நிற்கணுங்கிற அடிப்படையில் படைச்சிருக்கிறோம். எனக்கு என் கால்களுக்கு கீழே பூமி உறுதியாக இருக்கணும், பூகம்பங்கள் ஏற்பட்டாலும் எனக்கு மேலே இந்த விதானங்கள், சீலிங், கூரைகள் நிலைத்திருக்க வேண்டும், தலை விழுந்துடக்கூடாது அப்படித்தான் நினைப்பீங்க. தனித்தனியே நீங்கள் ஆயிடுவீங்க. எவ்வளோ தான் கூட்டு குடும்பமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தான் பெரிய உங்களுடைய மக்கள் தொகையாக இருந்தாலும் சரி, அவன் அவன் தான் பூமியையும் தான் வானத்தையும் பார்ப்பானே தவிர வேறு யாரையும் பார்க்க மாட்டான். மனம் அப்படித்தான் அமைக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் பொருள் அடிப்படையில் விரும்பும் பொழுது நீங்கள் தனித்தன்மையோடு தனியாக நான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று வாழ்வீர்கள். இறைவனுக்கு நீங்கள் பொருத்தமாக வாழும் பொழுது தனியாக நான் மட்டும் என்ற அந்த பகுதியிலிருந்து விலகி தனித்தன்மையோடு என்னால் அகிலங்களும் பாதுகாக்கப்படும் என்ற அந்த தனித்தன்மையோடு உணர்வோடு நீங்கள் வாழ்வீர்கள். அது உண்மையானது தான். கடுமையான வெயில் காலங்கள் வறட்சி இருக்கும்போது நல்ல மழை பெய்து திடீர்னு சொல்லுவாங்க, எந்த புண்ணியமாக எனக்கு இருந்தானோ தெரியல, அவனுக்காக மழை பெய்யுன்னு சொல்லுவாங்க தவிர சும்மா மழை பெய்யுன்னு சொல்ல மாட்டாங்க. அது கடுமையான வறட்சியின் போது தொடர்ச்சியான மழை, ஏதோ ஒரு புண்ணியவான் காரணமாக நாம் வாழ்றோம்னு சொல்லுவாங்க. சத்தியமானது. இன்றைக்கி மழை பெய்யறதும் மழை இல்லாததும் காரணம் அந்த புண்ணியவான்கள் எங்கேயோ ஒருத்தன் பேர் இருக்காங்க, அவங்க காரணமாக நாமும் அந்த புண்ணியத்தை அடைய வேண்டி நம்பிக்கை கொள்கின்றேன். கோடை காலம் வராதுன்னு நம்ப மாட்டேன், வரும். மழை காலத்தோட சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் புதிய நாள், புதிய விடிதல், புதிய படைப்பாக நாம் படைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை அறிய வேண்டும். இந்த உண்மையை உங்களுடைய உள்ளங்களில் நீங்கள் தங்கி உணருங்கள்.
அதற்கு நிகராக ஒரு நல்ல வார்த்தையை யாரும் பேச முடியாது. அந்த உள்ளத்திற்கு நிகரான ஒரு நல்ல வார்த்தையை யாரும் பேச முடியாது. அந்த பேச்சு உணர்வாக இருக்கிறது. அந்த உணர்வில் ஒரு சிறு அணுவளவு கூட அதில் கேடு நிச்சயமாக இல்லை. என் அறிவை கொண்டு அந்த கேட்டை நான் புகுத்துகின்றேன் என் இறைவனுடைய அழகான வார்த்தைகளின் மீது. அது எப்படி சாத்தியமாகும் என்று காரணம், என் அறிவை கொண்டு நான் பார்த்த இடமெல்லாம் இந்த நோயால் செத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லாருக்கும் நோய்கள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆகையினால நீங்கள் சுகமாக வாழுங்கள், உங்களை நோய் தொற்றக்கூடாது என்ற அந்த ஒரு உண்மையை நான் மறுக்கின்றேன். எனக்கும் கேடுகள் நிகழும் என்று சுற்றி வர சூழ்நிலைகள் உங்களுக்காக சாதகமாகவும் இறைவன் காட்டுகின்றான். உங்களுடைய மனப்போக்கின்படி பாதகமாக உங்களுக்கு அமைக்கின்றான். நீங்கள் நல்ல நிலையில் வாழ்வதை அவன் விரும்புகின்றான், பார்க்கின்றான். அந்த நிலையிலிருந்து உங்களை உயர்த்த விரும்புகின்றான். ஒவ்வொருவருடைய மனதிலும் இப்பொழுதும் சரி, எந்த துன்பமும் எக்காலத்திலும் தீண்டக்கூடாது. வேணுமா வேண்டாம்? இல்லையே, ஊருலகம்லாம் சொல்றது ஊர் வேணுமா கடவுள் வேணுமா? கெட்ட வார்த்தைகள் வேணுமா நல்ல வார்த்தைகள் வேணுமா? தரித்திரம் வேண்டுமா சுதந்திரம் வேண்டுமா? தரித்திரத்தை விளைகிறவர்கள் எது வேண்டும்? நீங்கள் எந்த காலத்திலும் எந்த கஷ்டமும் அடையக்கூடாது. இருக்கிறதா? அப்படியானால் நீங்கள் உங்களுக்கு நான் அளித்ததிலிருந்து செலவு செய்யுங்கள்.